Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில், அதுவும் ஒரு தார் ரோடு ஃபேஸில் நம்மளுக்கு ஊரை ஒட்டினாப்பில் ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருங்க. இந்த லேண்டானது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோவை மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோன்ற புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டம் நம்ம ஒட்டன்சத்திரத்துலேருந்து நம்ம வேடசந்தூர் செல்லக்கூடிய சாலையில், அதுவும் கேதையரும்புக்கு பக்கத்தில், அதுவும் பஸ்ஸு போகிற ரூட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு தார் ரோடு ஃபேஸில் நம்மளுக்கு வந்து விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த விவசாய நிலத்துக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நூறு டு நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜோடு நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஊரை ஒட்டினாப்பில் இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டு சுற்றியும் ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடோட வீடு எல்லாமே கட்டி அங்கனக்குள்ளேயே விவசாயம் பார்க்குற இடமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பரப்பளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கருங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலையை வந்து மொத்தமாக ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ரெண்டு ஏக்கரில் வந்து ஒரு கிணறு, அது இல்லாமல் ஒரு போரு, அது மட்டுமின்றி ஒரு பங்கு பங்கு கிணறும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. நம்ம வந்து பேசுங்க, பாருங்கள். இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து எந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு சூட்டபுளான லேண்டுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து வேடசந்தூர் செல்லக்கூடிய பைபாஸில், அதுவும் ஊரை ஒட்டி நம்ம பைப்பா இப்போ அந்த பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த இடமானது நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் நம்மளுக்கு அமையுங்க. நம்ம இன்றைக்கி வாங்கி போட்டு ஜஸ்ட் ஒரு six six month or one year கழிச்சு விற்றா கூட நல்ல ஒரு ரேட்டுக்கு விற்கலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு நல்ல சூட்டபுளான லேண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு செம்மண் பூமியாகவும் கிடைக்கிது, நம்மளுக்கு ஊரை ஒட்டி கிடைக்கிது, ரோடு ஃப்ரண்டேஜோடு கிடைக்கிது. அதுவும் தார் ரோட்டு ஒட்டினாப்புல இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டு, அதுவும் பைபாஸ் ஒட்டி இந்த பட்ஜெட்டுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. இந்த இடத்த வாங்கி நம்ம உழுது விட்டு ஒரு தென்னங்கண்டு வச்சு விட்டு கூட நம்ம ரீசேல் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் அமையும். அதே மாதிரி ஒரு விவசாயம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு அமையும். நிறைய கஸ்டமர் ஒட்டன்சத்திரம் ஏரியாவில் கேட்குறீங்க, உங்களுக்காக இந்த வீடியோ நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம். அது ஒரு ரெண்டு ஏக்கர், எனக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் தாங்க வாங்குற அளவுக்கு தாங்க பட்ஜெட் இருக்குது அந்த அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த இடமானது நல்லா சூட்டபுளாகவும் இருக்கும். நம்ம உங்களுக்கு ஏற்கனவே காட்டிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, பின்னாடி வீடோட நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அந்த வீட்டை ஒட்டினாப்லேயே நம்மளுக்கு இடமும் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஊரை ஒட்டினாப்புல நல்ல ஒரு சதுப்பு நிலமாகவும் நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்பில் நம்மளுக்கு ஒரு கிடைக்கக்கூடிய இடமாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கடைசி வரைக்கும் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளோ லோ பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப ரேரு. ரெண்டு ஏக்கர் மொத்தமாக ஐம்பது லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. அதுவும் கிணறு போரு சர்வீஸோடு நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு வந்து ஒட்டன்சத்திரம் ஏரியா பொறுத்த அளவுக்குமே லேண்டோட பட்ஜெட் வந்து ரொம்ப ஹையில் போயிட்டுருக்கு. இது வந்து இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் தான் கிடைக்காங்க. டைரக்ட் ஓனர்கிட்ட இருக்கனால இந்த பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு எங்கள் சேனல் நாட்களுக்கு குரோத் ஆகி போயிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you friends.